வாஷிங் மிஷினில் துணி போடுவது போல நம்மை இந்த பூமியில் கர்த்தர் போட்டிருக்கிறார். நாம் இப்பொழுது சுழன்று கொண்டிருக்கிறோம். இன்ப துன்பங்களை மாற்றி மாற்றி அனுபவித்து சுழன்று கொண்டிருக்கிறோம். பின்பு நாம் இவைகளிலிருந்து வெளியே வந்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜா மிகவும் துன்பமான நிலையில் இருந்த பொழுது அவர் வியாதியினாலும் சரீரத்தில் மிகுந்த உபத்திரவங்களை அனுபவித்துக் கொண்டும் மனநிலையில் மிகுந்த வேதனையோடும் இருந்த நிலையில் இந்த வேத பகுதிகளை ஆழமாய் தியானிக்கும் பொழுது நம்முடைய வேதனைகள் நமக்கு எதற்கு வருகிறது? அது நம்மளுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் தான் வருகிறது, நம்முடைய வியாதிகள் அதனால்தான் வருகிறது என்று இங்கு தாவீது ராஜா சொல்லுகிறார். அதை குறித்து தெளிவாக பாருங்கள். உம்முடைய கோபத்திலே, அதாவது கர்த்தர் கோபமாய் இருக்கும் பொழுது நம்மை அவர் கடிந்து கொள்ளுகிறார். அவர் ஏன் இப்படி செய்தாய், ஏன் இதற்கு இப்படிப்பட்ட பாவத்தை செய்தாய் என்று கர்த்தர் கேட்பார். அதுதான் கடிந்து கொள்ளுதல். நீ இப்படி செய்திருக்க கூடாது, என் பிள்ளையாய் இருந்து நீ இந்த பாவத்தை செய்திருக்க கூடாது என்று கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் என்று வேதவசனம் சொல்வது போல கர்த்தர் நம்மை கண்டித்து உணர்த்துவார். அப்படி அவர் கோபத்தில், உக்கிர கோபத்தில் அவர் நம்மை தண்டிக்கிறார். அவருடைய கோபத்தை நிமித்தம் நமக்கு சில தண்டனைகள் வருகிறது. நாம் பாவம் செய்து கர்த்தரை கோபம் மூட்டுகிறோம். அப்பொழுது கர்த்தர் அந்த கோபத்தின் நிமித்தம் அவருடைய கோபத்தை ஆற்றிக்கொள்வதற்கல்ல, நாம் மனம் திருந்துவதற்காக. பாவம் எந்த அளவுக்கு கொடுமையானது, அதன் பலன் என்ன என்பதை நமக்கு நம் வாழ்நாளில் காட்டுவதற்காகவே. பாவம் எவ்வளவு அருவருப்பானது, அது எவ்வளவு கொடுமை நிறைந்தது, துன்பம் நிறைந்தது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நாம் செய்த பாவத்திற்கு ஏற்ற அந்த அளவுக்கு ஏற்ற நியாய தீர்ப்பை நமக்கு கொடுத்து விடுகிறார். அப்படி கொடுக்கும் போது நாம் மிகுந்த துன்பப்படுகிறோம். இங்கு தாவீது ராஜா சொல்லுகிறார், என் எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிற்று, நான் மிகவும் துன்பப்படுகிறேன், நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், என் நான் கண்ணீரை வடிக்கிறேன் என்று ஜெபிக்கிறார். உம்முடைய கை என்னை இறுக்கி பிடிக்கிறது, உம்முடைய அம்புகள் என்னை குத்துகிறது.
உம்முடைய கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியமா இல்லை, நோயினால் வேதனைப்படுகிறேன். என்னுடைய பாவத்தின் நிமித்தம் என் எலும்புகளில் வேதனையை அனுபவிக்கிறேன். நான் மதிகேடாய் நடந்தேன், அறிவில்லாமல் நடந்து கொண்டேன். அதனால் என் புண்கள் என் சரீரத்தில் வந்து அதனால் அவைகள் எல்லாம் அழுகி நாற்றம் எடுக்கிறது. என்னுடைய சரீரம் மிகவும் துன்பப்படுகிறது, நோயினாலும் வேதனையினாலும் கஷ்டப்படுகிறேன். என்னுடைய அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலே பெருகி இருக்கிறது. அந்த பாரம், என் அக்கிரமத்தின் பாரத்தை என்னால் சுமக்க முடியவில்லை என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். இதன் பொருள் என்ன? அவர் அக்கிரமம் செய்திருக்கிறார், அதற்கேற்ற கர்த்தரை கோபம் மூட்டினார். அது நிமித்தம் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வந்தது. அது நோயாகவும் வேதனையாகவும் அவருக்கு வந்திருக்கிறது. அதை சுமக்க அவரால் முடியவில்லை, மிகவும் துன்பம் அடைகிறார். இதில் கர்த்தரின் பங்கு என்ன? அவர் எப்பொழுதும் நல்லவராய் இருக்கிறார். அவரிடத்தில் என்னை எனக்கு நியாய தீர்ப்பு கொடும், உம்முடைய கரங்களால் அடியும் என்று நாம் தான் ஒவ்வொரு முறையும் கர்த்தரிடம் அடிகளை கேட்டு வாங்குகிறோம். அதாவது சிறு பிள்ளைகள் அதாவது சிறு பிள்ளைகள் பெற்றோர்கள் எவ்வளவுதான் சொன்னாலும், இந்த இரண்டு மூன்று வயது பிள்ளைகளை பார்த்தால் பெற்றோர்கள் கத்திக்கொண்டே இருப்பார்கள். இதை தொடாதே, அங்கு போகாதே என்று கத்திக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவைகள் பொருட்டாக எண்ணவே எண்ணாது. எதையாவது ஓடி போய் இதை தூக்கி அதில் தண்ணீரில் போடுவது, அதை தூக்கி இதில் போடுவது, எதையாவது சேட்டை செய்து கொண்டே இருப்பார்கள். இப்படி செய்து கொண்டே இருக்கிற அந்த சிறு பிள்ளைகளை போல நாமும் கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நம் மனம் போனபடி போவது. கர்த்தர் இதை வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினாலும் அந்த காரியத்தை போய் செய்வது, அதுதான் பாவம், அதுதான் அக்கிரமம். கர்த்தர் நமக்கு தெளிவாக சொல்லி இருப்பார், இந்த காரியம் பாவம் என்று நமக்கு தெரியும். ஆனாலும் உலக இச்சைகளில் மயங்கி நம் நண்பர்கள் உறவினர்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டு, அல்லது மீடியாக்களை பார்த்து அதன் மேல் மயங்கி அவர்களை பார்த்து அதில் வருகிற செய்திகளை கேட்டு அதன்படி நடப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடும் பொழுது அது என்ன செய்யும்? அது அக்கிரமங்கள் எல்லாம் பெருகி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே வரும். அது ஒரு அளவுக்கு மீறி போகும்போது கர்த்தர் கோபப்பட்டு நம்மை ஒரு அடி போடுவார். நியாய தீர்ப்பாக அது வரும். அப்படி அந்த நியாய தீர்ப்பை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அந்த வலியின் நிமித்தம் வேதனையின் நிமித்தம் புலம்பி அழுது, நான் செய்த பாவம் பெரியது, நான் இதை செய்திருக்க கூடாது என்கிற உணர்வு வரும். அதே நிலைதான் இந்த அதிகாரத்தில் தாவீது ராஜாவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. என் சரீரத்தில் பெலன் இல்லை, என் இதயத்தில் கொந்தளிப்பாய் இருக்கிறது, எனக்கு சமாதானம் இல்லை, அதனால் நான் கதறிக்கொண்டிருக்கிறேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். என் பெலன் என்னை விட்டு போயிற்று, எனக்கு சுத்தமாக பெலனே இல்லை, என் சரீரத்தில் பெலன் இல்லை, என் மனதில் குழப்பமாக இருக்கிறது, எதுவும் தெளிவே இல்லை, என்ன செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்கிற தெளிவற்ற நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜா சொல்லி இருக்கிற அறிகுறிகள் எல்லாமே இந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நோய்கள் என்ற மெடிக்கல் சயின்ஸ் படி பார்க்கும் பொழுது முதுகெலும்பில் அல்லது கழுத்தின் பின்புறம் முதுகில் மூளைக்கு செல்லும் நரம்புகள் பாதிக்கப்படும் பொழுது, இரத்த ஓட்டம் தலைக்கு மூளைக்கு செல்ல தடைப்படும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட அறிகுறிகள் எல்லாமே சரீரத்தில் ஏற்படும். முதுகெலும்பில் எலும்புகள் நகர்வதினால் அந்த நரம்புகள் அழுத்தப்பட்டு இரத்த ஓட்டம் சீராக மூளைக்கு செல்லாது. அந்த நிலையில் இருப்பவர்களை பார்க்கும் பொழுது, அந்த வலி வேதனைகளை அனுபவிக்கும் போது அவர்களால் கழுத்தை திருப்ப முடியாது, மனம் தெளிவாய் இருக்காது, கண்கள் இருண்டு போகும், சரியான ஒளி இருக்காது கண்களில். ஆனால் அவர்களுடைய மனக்குழப்பமும் இருக்கும், சரீரத்தில் மிகவும் பலவீனம், நன்றாக பார்ப்பதற்கு நல்ல பருமனாக கூட இருக்கலாம், ஆனால் அவர்கள் சரீரத்தில் சுத்தமாக பலன் இருக்காது. ஒரு சிறிய பாரத்தை கூட அவர்களால் தூக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும். இதெல்லாம் முதுகு தண்டில் எலும்பில் ஏற்படுகிற பிரச்சனை, அங்கு பாதிக்கப்படுவதனால் ஏற்படுகிறது. அதாவது இந்த முதுகெலும்பு பிரச்சனை வரும் பொழுது எலும்புகள் நகர்ந்து விட்டது என்று சொல்வார்கள். எப்படி திடீரென்று ஒரு பொருள் நகரும்? இதை சற்று ஆராய்ந்து பார்த்தால் அது எங்கேயோ போய் முடியும். மிக தெளிவாக ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதுகெலும்பில் ஏற்படுகிற, முதுகெலும்பில் இருக்கலாம், சரீரத்தில் எந்த இடத்திலாக இருக்கலாம், எலும்புகள் நகர்ந்து போய்விட்டது, அதனால் இந்த நோய் வந்திருக்கிறது, இந்த அறிகுறி தெரிகிறது என்று டாக்டர்கள் சொல்வார்களானால், திடீரென்று எலும்புகள் எப்படி நகரும்? நாம் செய்கிற அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் வானத்தில் பரலோகத்தில் அவர்களுக்கு தேவதூதர்களுக்கு கட்டளையிட்டு அவர் தண்டிக்கும் பொழுது, அந்த தேவதூதர்கள் வந்து நம்முடைய சரீரத்தை அடிக்கும் பொழுதே நமக்கு வியாதியும் நோயும் வருகிறது. நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம், நம்முடைய அநியாயத்தின் நிமித்தம் அதை நம் அந்த பாவத்தை நம்மிடமிருந்து நீக்கி விடுவதற்காக கர்த்தர் செய்கிற செயலாய் இருக்கிறது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அன்புள்ளவர், அதை எந்த ஒரு மாற்று கருத்தோ யோசனையோ நாம் வைக்கக்கூடாது. அவர் மிகவும் நல்லவர், அதையும் மனதில் ஆழமாக பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு நியாய தீர்ப்பை கொடுக்கிறார் என்றால் அது எதற்காக என்று புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை மன்னிப்பதும் அக்னி கடலிலிருந்து நம்மை காப்பதற்காக தான். நம்மை நமக்கு ஒரு நியாய தீர்ப்பை கொடுத்து நம்மை மீட்டுக் கொள்வதும் அதுவும் அக்னி கடலிலிருந்து நம்மை காப்பதற்காக தான். சரி, ஏன் கர்த்தர் நம்மை துன்பப்படுத்த வேண்டும், நியாய தீர்ப்பை கொடுக்க வேண்டும், ஏன் கர்த்தர் துன்பத்தை நம் வாழ்க்கையில் அனுமதிக்க வேண்டும் என்ற கேள்வி எல்லோருக்கும் எழலாம். ஒன்று தெளிவாக புரிந்து கொள்வோம். பெற்றவர்கள் பிள்ளைகளை அடித்து கண்டித்து வளர்ப்பது அவர்கள் எதிர்கால வாழ்க்கையை மனதில் வைத்துதான். அவர்கள் பாதுகாப்பான நற்குணசாலிகளாக வளர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடுதான். மனிதர்களுக்கு மனிதர்களே நாம் நல்லெண்ணத்தோடு இப்படி செய்யும் பொழுது நம்முடைய பரம தகப்பன் நாம் அக்னி கடலுக்கு சென்று விடாதபடிக்கு நம்மை மீட்கும்படியாக இப்படிப்பட்ட சில சிறு சிறு அடிகளை, சில வியாதிகளை, அது நமக்கு பெரியதாக தோன்றலாம், ஆனால் கர்த்தருடைய பார்வையில் சிறிய தண்டனைகளை கொடுத்து அந்த நியாய தீர்ப்பின் அந்த துன்பத்தை நாம் அனுபவிக்கும் பொழுதும் கூடவே இருந்து பத்திரமாக நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நம் ஜீவனுக்கு எந்த நோயினாலும் ஆபத்து நேரிடாது. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நோயையோ வியாதியையோ பிரச்சனைகளையோ மிகப்பெரிய போராட்டங்களோ நமக்கு வாழ்க்கையில் வந்தால், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, கர்த்தரையே நம்பி இருக்கிறவர்களுக்கு வந்தால், அது நம்மை திருத்துவதற்காக தான், முழுமையாக்குவதற்காக தான், நம்மிடத்தில் இருக்கிற துர்க்குணங்களை எடுத்து போடும்படியாக, நாம் பாவத்தை குறித்த உணர்வு அடைய வேண்டும் என்பதற்காக, இந்த பாவம் செய்தேன், அதனால்தான் இந்த துன்பம் எனக்கு நேரிட்டது என்பதை நாம் ஆழ் மனதில் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் நியாய தீர்ப்பை கொடுக்கிறார். அப்படி ஒரு முறை நாம் தவறு செய்து அந்த நியாய தீர்ப்பை பெற்றுவிட்டால் பிறகு நமக்கு அந்த பாவத்தை செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே நமக்கு வராது. என் உயிரே போனாலும் நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லுவோம். காரணம் என்ன? அடிப்பட்ட வலிகளின் வேதனை. கர்த்தர் சும்மாவாக நம்மை விட்டு விட்டார், நீ பாவம் செய்தையா, போய் திருந்தி விட்டேன் என்று சொன்னால் நாம் மனதில் சொல்லுவோம், நான் திருந்தி விட்டேன் ஆண்டவரே என்று சொல்லுவோம். அடுத்தது வேறொரு சூழ்நிலை நெருக்கடி வந்தால் நாம் மீண்டும் அந்த பாவத்தை செய்து விடுவோம். போய் திரும்பவும் கர்த்தரிடம் போய் நிற்போம். கர்த்தாவே, அந்த சூழ்நிலை அப்படி வந்து விட்டதா, அதனால் தான் அந்த பாவம் செய்து விட்டேன், இல்லை என்றால் நான் செய்திருக்க மாட்டேன், நான் மிகவும் நல்லவள் என்று நாம் போய் சொல்லுவோம். தவறு, மிகவும் தவறு. இப்படியெல்லாம் நாம் கர்த்தரை விட பெரிய ஆளாக நாம் முயற்சி செய்வோம். அப்படி புத்திசாலித்தனமாக பேசுவதாக நினைத்து கொண்டு பேசுவது மனித இயல்பு, அது நம்முடைய மதியினமே. கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறார். நம்மை விட நம்மை அதிகமாய் அறிந்தவர் கர்த்தர். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் ஆத்துமாவில் அந்த சுபாவம் இருக்கிறதா, பாவத்தின் மேல் விருப்பம் இருக்கிறதா இல்லையா என்று அவர் கண்களால் பார்த்தே தெரிந்து கொள்வார். எந்தெந்த பாவ சுபாவங்கள் நமக்குள் இருக்கிறதோ அதற்கேற்ற சோதனைகளை அவர் அனுமதிப்பார். உதாரணத்திற்கு, நாம் அதிகமாக ஆஹ் கோபப்படுகிறவர்களாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ கோபம் கொள்ளாதே, கோபம் கொண்டால் பாவம் வரும், பாவத்தின் நிமித்தம் தண்டனை வரும், கோபப்படாதே, சாந்தமாய் இரு என்று நமக்கு போதித்திருப்பார். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நாம் நல்ல ஒரு சூழ்நிலையில் சாந்தமாக அமைதியாக இருப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனை, பற்றாக்குறை, ஒரு குழப்பம், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு நிலை வந்தால் உடனே கோபப்பட்டு பேச ஆரம்பித்து விடுவோம், பொய் சொல்ல ஆரம்பித்து விடுவோம், இப்படி ஏமாற்று பேச்சுகளை பேச ஆரம்பித்து விடுவோம். கர்த்தர் பார்ப்பார், இதுதான் நான் உனக்கு வைத்த சோதனை, நீ என்ன செய்தாய்? தவறு செய்து விட்டாய், அப்படியானால் மனம் திரும்பு என்று திரும்பவும் போதிப்பார். நாம் மீண்டுமாக நாம் செய்ததை நினைத்து மனம் திருந்தினால் கர்த்தர் அந்த நாம் செய்த பாவத்திற்கு ஒரு நியாய தீர்ப்பை கொடுப்பார். அப்படி அந்த நியாய தீர்ப்பை நாம் பெற்று மனம் திரும்பும் போது அந்த வேதனைகள், வலிகள், அந்த கஷ்டங்களின் மத்தியில் நாம் சென்று வரும்போது அது நமக்கு ஒரு நற்பயனை கொடுக்கும். நாம் மீண்டும் எந்த சூழ்நிலையிலேயும் பொய் பேசுவதோ கோபப்படுவதோ இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யாமல் இருப்போம். ஏனென்றால் அதற்குரிய வழி என்ன என்று இப்பொழுது நமக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஏனென்றால் கேட்டு தெரிந்து கொள்வதை விட பட்டு தெரிந்து கொண்டால் மிகவும் ஆழமாக நம் மனதில் இருக்கும். அதனால்தான் இந்த உலகத்தில் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்ந்து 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 எல்லா பாவங்களை குறித்தும் மீறினால் வருகிற நியாய தீர்ப்பை குறித்தும் அறிந்து உணர்ந்து இனி பாவத்தின் மேல் ஒரு எண்ணமே நமக்கு வராத அளவுக்கு கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். அப்படி பரிசுத்தமாக்கி பரலோகத்தில் எடுத்துக்கொள்வதற்காக தான் இந்த மனித வாழ்க்கை, இந்த பூமியில் நாம் வாழ்கிற வாழ்க்கை. நாம் பரிசுத்தம் அடைவதுதான் நம் வாழ்நாளின் குறிக்கோளாய் இருக்கிறது. நாம் ஆயிரம் லட்சியங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு மனிதனுக்கும் வைத்திருக்கிற லட்சியம் என்னவென்றால் பரிசுத்தமாகுதல். கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக நமக்கென்று ஆயுள் நாட்களை நிர்ணயித்து அந்தந்த இடத்தில் நம்மை பிறக்க வைத்து அதிலிருந்து நமக்கு சில பாவங்கள் செய்யும் போது அமைதியாக விட்டு விடுவார் கர்த்தர். நாம போய் செய்யும் போது தடுக்க மாட்டார். செய்து அந்த பாவத்தின் நிமித்தம் வருகிற பலனை அனுபவித்து நீ முழுமையாய் மனம் திரும்ப வேண்டும். எந்தெந்த இச்சைகள் இருக்கிறதோ அதற்கேற்ற சோதனைகள் வரும். அந்த சோதனைகளில் எல்லாம் நாம் விழுந்து எழுந்து சில விஷயங்களில் தப்பித்துக் கொள்வோம், வேத தியானம் ஜெபம் இருந்தால். இல்லை என்றால் அந்த இச்சைக்கேற்ற பாவத்தை செய்து பின்பு மனம் திரும்பி கர்த்தரிடம் வந்து சேர்வோம். இப்படி நம்மை பரிசுத்தமாக்கும் ஒரு முழுமையான ஒரு ப்ராசஸ் தான் இந்த உலகத்தின் மனித வாழ்வு. அப்படி இருக்க கர்த்தர் பெரியவர், நாம் மிக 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 சிறியவர்கள். இந்த உலக வாழ்க்கை என்பதும் நம நம்மை ஒரு சுத்திகரிக்க நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ப்ராசஸ். துணி துவைப்பதற்காக வாஷிங் மிஷினில் போட்டு அதை துவைக்க வைத்து எடுப்பது போல இந்த பூமியில் நம் ஆத்துமாவை அனுப்பி அதை நம்மை இங்கே சுத்த வைத்து நன்றாக பாடுகளை அனுபவிக்க வைத்து இன்ப துன்பங்களை எல்லாவற்றையும் அனுபவித்து பார்த்துவிட்டு மனம் திரும்பி முழுமையடைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனுக்குள் சேர்த்துக் கொள்வதற்காக கர்த்தர் அனுப்பி வைத்திருக்கிறார். வாஷிங் மிஷினில் துணி போடுவது போல நம்மை இந்த பூமியை கர்த்தர் போட்டிருக்கிறார். நாம் இப்பொழுது சுழன்று கொண்டிருக்கிறோம். இன்ப துன்பங்களை மாற்றி மாற்றி அனுபவித்து சுழன்று கொண்டிருக்கிறோம். பின்பு நாம் இவைகளிலிருந்து வெளியே வந்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர வேண்டும். அதற்கான புரிதலோடு நாம் வாழ்வது மிக மிக அவசியம். கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர். தாவீது ராஜா சொல்லுகிறார், அவர் துன்ப நேரத்தில் அனுபவித்த பாடுகளை குறித்து சொல்லுகிறார். என் நண்பர்கள் என்னை விட்டு போய்விட்டார்கள், காரணமே இல்லாமல் என் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள். நான் எந்த குற்றமும் செய்யவில்லை, எந்த தீங்கும் யாருக்கும் செய்யவில்லை. ஆனாலும் என் மேல் காரணமே இல்லாமல் பழி சுமத்தி என்னை துன்பப்படுத்த ஆயத்தமாய் எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். எனக்காக நீர் தீவிரித்து வாரும், என் ஜெபத்தை கேட்டருளும் சுவாமி, என்னை காப்பாற்றும் என்று ஜெபிக்கிறார். துன்மார்க்கர், தீய மனிதர்கள் என்னை ஏமாற்றி, என்னை வஞ்சித்து, என்னை பயங்கரமாய் பேசுகிறார்கள், என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என்னை துயரப்படுத்துகிறார்கள். நானோ வாய் திறவாத ஊமையைப் போல நான் இருக்கிறேன். சகலத்தையும் கேட்டுக்கொண்டு, நிந்தையான பேச்சுகளை கேட்டுக்கொண்டு நான் அமைதியாய் இருக்கிறேன் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். அவருடைய துன்ப நாட்கள் எப்படி இருந்திருக்கிறது? சரீரத்தின் பாடுகள், மனதில் குழப்பங்கள், எதிரிகளினால் போராட்டங்கள், யோபையாவின் நிலையைப் போலவே தாவீதையாவும் அனுபவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட என்னுடைய துன்ப நிலையில் நான் விழுந்து போனால் என் எதிரிகள் பெருமை பாராட்டுவார்கள், அவன் விழுந்து போனான் என்று சந்தோஷப்படுவார்களே. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், எனக்கு மறு உத்தரவு தாரும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நான் நன்மையை நேசித்து நீதியின் பாதையில் நடப்பதினால் எனக்கு தீமை செய்ய அவர்கள் எழும்புகிறார்கள், நன்மைக்கு தீமை செய்ய தேடுகிறார்கள். கர்த்தாவே, எனக்காக எழுந்தருளும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். கர்த்தாவே, எழுந்தருளும், என்னை ரட்சியும், எனக்காக நீர் யுத்தம் செய்யும், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தும், என்னை காப்பாற்றும், எனக்காக நீர் யுத்தம் செய்யும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் யோபு ஐயாவின் வாழ்க்கையில் வந்தது, தாவீது ராஜா ஐயாவின் வாழ்க்கையில் வந்தது. இன்றும் நாம் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், உண்மையாய் நீதியுள்ள பாதையில் நீதிமான்களாய் வாழ வேண்டும் என்று விரும்பி போகிறவர்கள் எல்லாம் நீதிமான்கள் தான். நீதிமான்கள் ஆக்குகிறவர் கர்த்தரே. அப்படி இருக்க அப்படிப்பட்ட நீதிமான்கள் பரிசுத்தவான்கள் என்றே அவர்களை அழைக்கலாம். மனதால் பரிசுத்தத்தையும் நீதியையும் விரும்புகிறவர்கள் பரிசுத்தவான்களே. அப்படி அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். இவ்வுலகத்தோடு நமக்கு தாமரை இலை தண்ணீர் போல நாம் ஒட்டாமல் இருந்தால்தான், பாட அனுபவித்துக் கொண்டு இருந்தால்தான் உண்மையிலேயே நாம் பரிசுத்தவான்கள். அப்படிப்பட்ட நிலையில் நமக்காக யுத்தம் செய்வார். துன்பத்தை நாம் அனுபவிக்கலாம், ஆனால் ஒருபோதும் தோல்வியை அனுபவிக்க போவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் வெற்றியை அனுபவிக்கிறவர்கள். தோல்வி என்ற வார்த்தை வாழ்க்கையில் அவர்களுக்கு இல்லை. அவர் மிக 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 நல்லவர். அவரை போல ஒரு தெய்வம் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.